ஒரு வீடியோவை பரவ விட்டுட்டு அப்புறம் அதை அட்மிட் தான் நாங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி அதை கேட்குறேன் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் மேடையில் வைத்து கொண்டு மதுவிலக்கை எப்படி பேச போகிறீர்கள் இந்த மதுவிலக்கு மாநாடுக்கு ஸ்பான்சர் யாருன்னா டாஸ்மாக் காரங்க தான் ஸ்பான்சர் நீ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சீரிய சிறுத்தை அப்புறம் சீர ஆரம்பித்து அதுக்கப்புறம் முதல்வரமைச்சரை பார்த்த உடனே சிரித்து போய் இருக்கிறது ஏற்றிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டீங்க இப்போ தேசிய மது கொள்கை கொடுத்தா மட்டும் உடனே ஒத்துக்குவீர்களா உடனே உங்களோட மாநில உரிமைகள் எங்கே போகிறது மாநில சுயாட்சி எங்கே போகிறது இப்போ ஃபேன் நிறைய ஃபேன்ஸ் இங்கே இருக்காங்க அதாவது திருமாவளவன் அவர்கள் சிறுத்தையாக ஆரம்பித்து கடைசியில் சிரித்து போயிருக்கிறார் அவ்வளவு தான் ஏனென்றால் ஒரு சிறுத்தையாக நாங்கள் வந்து அதிமுகவை கூப்பிடுவோம் மாநாடு நடத்துவோம் ஆட்சியில் பங்கு கேட்போம் அப்படின்னு இடையில ஒரு சின்ன இடைசர்கள் மாதிரி ஒரு வீடியோவை பரவ விட்டுட்டு அப்புறம் அதை அட்மிட் தான் நாங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி அதை விலக்கி விட்டு ஆக இது ஒரு அப்பட்டமான ஒரு சினிமா மாதிரி ஒரு ட்ராமா நடைபெற்று கொண்டிருக்கிறது ஆக ஆரம்பிக்கும்போது நாங்கள் அதிமுகவையும் கூப்பிடுவோம் எல்லாரையும் நாங்கள் கூப்பிடுவோம் நாங்கள் ஆளும் கட்சியை எதிர்த்து கூட மாநாடு நடத்துவோம் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தவர்கள் அண்ணன் ஸ்டாலின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் அண்ணன் ஸ்டாலினை பார்த்துவிட்டு வந்தவுடனேயே சிரித்து போய்விட்டார்கள் என ஆக ஆரம்பமான மாநாடு அண்ணன் ஸ்டாலினை பார்க்கும்போது முதலமைச்சர் ஸ்டாலினை பார்க்கும்போது சிரித்து போய் அதற்கு பின்பு மாநாடு நடைபெறும் பொழுது எந்த நிலையில் இது வரும்னு எனக்கு தெரியாது நான் கேட்குறேன் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் மேடையில் வைத்து கொண்டு எப்படி விலக்க எப்படி பேசப்போகிறீர்கள் என்ன கண்டனத்தை நீங்கள் தெரிவிக்க போகிறீர்கள் அது மட்டும் இல்ல இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாநாட்டில் கலந்து கொள்வது என்றால் நான் ஒரு சின்ன கவிதை அதாவது மரம் வெட்டும் கோடாரிகள் எல்லாம் மரம் என்ற மாநாட்டில் கலந்து கொண்டனவா இது ஒரு புது கவிதை நான் வரும்போது படித்தேன் அதே மாதிரி அதே மாதிரி இன்னைக்கு நீங்க என்ன அதே மாதிரி இன்னைக்கு மதுவிலக்கு வேண்டும் என்று இன்னைக்கு ஒரு தமிழ் பத்திரிகையில ஒரு அழகான ஒரு கார்ட்டூன் படித்தேன் இந்த மதுவிலக்கு மாநாடுக்கு ஸ்பான்சர் யாருன்னா டாஸ்மாக் அதனால் என்ன நடக்குது ஒரு மதுவிலக்கு சுயநலத்திற்காக டிமாண்ட் செய்யணும்னு சொல்றாங்க அப்பவே கலைஞர் எங்களுக்கு பத்து சீட் கொடுத்தாங்க கையெழுத்து வாங்கினாங்க எங்க கொடிக்கம்பத்தை ஏற்ற விட மாட்டேன்றாங்க ஆக எங்களை போன்ற தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சீரிய சிறுத்தை அப்படி சீர ஆரம்பித்து அதுக்கப்புறம் முதல்வரமைச்சரை பார்த்தவுடனே போய் போயிருக்கிறது இதுதான் இதில் இதில் ஒரு பெரிய இம்பாக்ட்டும் ஒன்றும் இல்லை ஏதோ இடையில் ஒரு சின்ன சலசலப்பு என்று தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த மதுவிலக்கு மாநாடு எந்தவித தாக்கத்தையும் தமிழக மக்களிடம் ஏற்படுத்த போவதில்லை ஆனால் அவர்களின் நெருக்கத்தை நெருக்கலாக எப்படி வந்து நாங்கள் இல்ல உங்களுக்கு நெருக்கம் கொடுக்க போறோம் நெருக்குதல் கொடுக்க போகிறோம் என்று விடுதலை சிறுத்தைகள் சொல்வதற்கு வேண்டுமானால் இது உதவிகரமாக இருக்கும் அவ்வளவுதான் இன்னும் சொல்ல மதுவிலக்கை நாங்கள் இன்னும் வேகமாக எடுத்து சென்றிருக்கிறோம் எங்களது கூட்டணி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்து சென்றிருக்கிறது மூன்றரை வருடம் அண்ணன் திருமாவிற்கு மதுவை பற்றி யோசனை வரல இன்னைக்கு திடீர்னு வந்துருச்சு ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பக்கத்தில் வந்துவிட்டது எல்லாவற்றுக்கும் இன்னொன்று சொல்றாங்க தேசிய மது வேணுமா தேசிய குடிப்பதற்கு ஒரு கொள்கை வேணுமா ஆக தேசிய படிப்பதற்கு ஒரு கொள்கை கொடுக்கும்போது அதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு சொன்னீங்க தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டீங்க இப்ப தேசிய மது கொள்கை கொடுத்தா மட்டும் உடனே ஒத்துக்குவீர்களா உடனே உங்களோட மாநில உரிமைகள் எங்கே போகிறது மாநில சுயாட்சி எங்கே போகிறது ஆக சும்மா அந்த பந்து அப்படி தூக்கி போட்டு பார்ப்போம் மத்திய அரசுல எப்போ மாதிரி அப்படின்ற ஒரு நாடகம் தான் நடந்து கொண்டு இருக்கிறது ஆக மதுவிலக்கு என்ற உயரிய கொள்கையை அப்பட்டமாக ஒரு நாடகமாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை எங்களது கருத்து